ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அங்கங்கே மழையாக இருக்குது, எல்லோரும் சேஃபாக இருங்க. ஹாப்பி கார்த்திகை தீபம். ஸோ எல்லோரும் நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். அதே சமயத்தில் மழையாகவும் இருக்குன்றதுனால பார்த்து செலிப்ரேட் பண்ணுங்கள். சரிப்பா, இப்போ டாஸ்க் என்ன போயிட்டுருக்கு? வீக்லி டாஸ்க்னால் நான் ஜமீன்தார் டாஸ்க் அப்படின்ற ப்ரோமோ ஆல்ரெடி போட்டுட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஜமீன்தார் டாஸ்க் அப்படின்போது அந்த ஆடல் பாடல்னு வரும் இல்லைங்களா? லாஸ்ட்டாக வந்து அந்த டாஸ்க் முடியுமா அவங்கவுங்க டான்ஸ் ஆடுவாங்க. போன சீசனில் வந்து திமுரு கேரக்டர்லேருந்து அவங்க பண்ணியிருப்பாங்க, அர்ச்சனா பண்ணியிருப்பாங்க அந்த ரோலு. அதுக்கப்புறம் வந்துட்டு ரஜினி நீலாம்பரி மாதிரி தினேஷும் விசித்ராவும் டான்ஸ் ஆடிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இந்த வாட்டி மழையாக இருக்கிறதுனால ஸ்டேஜ் போடலை டான்ஸ் ஆடுறதுக்கு. ஸோ உள்ளே வந்துட்டு இவங்க வந்து டாஸ்க் மட்டும் பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி அந்த அந்த கேரக்டர் நம்மளுக்கு வந்து அந்த கேரக்டர் என்னங்கிறத நம்மளுக்கு சொல்லலை. ஆனால் அவங்கவுங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அவங்கவுங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்காங்க லைவ்ல. அதில் பார்க்கும்போது இதுவாக தான் இருக்குமோ, இதுவாக தான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியுது. ஏன்னா ஒரு ஒரு கேரக்டரும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பிக் பாஸ் வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்டு உங்கள் கேரக்டர் இதுதான், இது வந்து வீடியோவும் ஒரு சிலருக்கு எல்லாருக்குமே போட்டு காட்டுறாங்க போல். அதுக்கு ரிலேட்டான வீடியோ, எக்ஸாக்ட் வீடியோவில் அதுக்கு ஒரு நெகட்டிவ் கேரக்டர் இருக்குது அப்படின்னா, இப்போ பழைய படத்தில் வந்து சிவாஜியும் சரோஜினி தேவியும் ஒரு பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? அதாவது சரோஜினி தேவி வந்து சிஐடியாக தான் இருப்பாங்க. சிவாஜி ஒரு மர்டர் பண்ணியிருப்பார். அதை கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க வந்து அவங்க இது மாதிரி லவர் மாதிரி நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு மாதிரி பிட்ரேல் பண்ண மாதிரி தான் ஆகிடும் சிவாஜி சாருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க கனி. ஸோ அந்த மாதிரி ஒரு ரோல் எந்த அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சரோஜினி தேவி நிஜமாக லவ் பண்ணுறாங்கன்னு நினச்சி தான் சிவாஜி பழகிருப்பார். அந்த உண்மைகளும் ஒரு சிலது வந்து அவர் வாயிலேருந்தே வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து என்னோட போலீஸ் ரோலுக்கு தான் நான் வந்து ஃபேராக இருக்கணும், ஆனால் அதே சமயத்தில் உங்களை லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டேன், ஆனால் என்னோட ப்ரொஃபஷனுக்கு நான் வந்து துரோகம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த சிவாஜி அவங்க கேரக்டர் வந்து கனி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது, ஸோ இந்த மாதிரி ஒரு சில கிளிப்பிங்ஸோ ஒரு சில வீடியோஸ்லாம் போட்டு அவங்கவுங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணணுன்ற மாதிரி எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அதான் இந்த சீசனில் வந்து தள்ளு தள்ளு தள்ளுன்னு பிக் பாஸ் எதான ஸ்பூன் ஃபீடிங் பண்ணுறாரு. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ வந்து இதை பற்றி இவங்க வெளில டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதே டைமில் ஒரு இடத்துல வந்து பிக் பாஸ் வந்து வார்னிங்கும் கொடுக்குறாரு. அதாவது அவர் சொல்லலை, அவர் ஒரு கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு அது அவங்கவுங்களுக்கான ரோலை வந்து கன்ஃபெஷன் ரூமில் தனித்தனியாக கூப்பிட்டு தான் சொல்கிறாங்கன்னும் போது அந்த கேரக்டரை ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ஆனால் அது என்னன்ற அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணாதீங்க அப்படின்னு. ஆனால் கனி அங்கங்கே அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாக்கு வந்து திருவிளையாடல் படத்தில் நாகேஷ் சார் வருவார் இல்லைங்களா, அந்த சொக்கா சொக்கான்னு சொல்கிற கேரக்டர், அந்த தருமி கேரக்டர், அதான் அந்த புலவன் பாட்டு பாடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த ஐயர் கேரக்டர். ஸோ வந்து அந்த மாதிரி பாட்டு பாடணும், ஆனால் சொக்கா சொக்கான்னு சொல்லிட்டு அந்த நாகேஷ் சார் ஸ்டைலில் பண்ணணும் போது சுத்தமாக ஐடியாவே இல்லை சுபிக்ஷாக்கு. ஸோ அவங்க வந்து கேட்குறாங்க விக்ரம் கிட்ட இல்லை மற்றவங்க கிட்ட எப்படின்னா, விக்ரம்லாம் வந்து நான் தான் சொல்லிட்டேன், விக்ரம் ஆட்டிடியூட், அவன் வந்து குரூப் பர்ஃபார்மன்ஸில் வரும்போது அவன் ஹைலைட் ஆகணுன்றதுக்காக எல்லாரையும் சேர்த்துப்பான். ஆனால் இவனை விட வேற யாராவது எக்ஸ்ட்ரா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அதை அப்படியே அமுக்க தான் பார்ப்பான். அதை எக்ஸாக்டாக வந்து விக்ரம் பண்ணுவான் அப்படின்னும் போது இதை தான் பிரஜன் ஒரு இடத்துல சொல்லியிருப்பார் அந்த கிங்டம் டாஸ்க்லாம். வினோத்தை வந்து தேவைப்படும் போது திவாகருக்கு எதிராக யூஸ் பண்ணுறதுக்கு வினோத் யூஸ் பண்ணிக்கிறாரு. ஆனால் ஒரு சில இடத்துல அவர் ஸ்கோர் பண்ணுவாரோ வினோத் அப்படின்னும் போது அடக்கி வைக்கிறாருன்னும் போது, ஸோ அதுதான் எக்ஸாக்டாக விக்ரமோடத அந்த ரியல் கேரக்டர். அவனோட ரியல் கேரக்டரே கூட அதுவாக தான் இருக்கலாம். அவனை சுற்றி 4 பேர் அவனுக்கு ஆமான் சாமி போட்டால் அவங்களுக்கான எஃபோர்ட்டை கொடுக்குற மாதிரி இருந்தால் நீ கொஞ்சம் வச்சுக்கோ, இப்போ ஒரு 4 பிஸ்கெட் வந்துச்சுன்னா நீ கொஞ்சம் வச்சுக்கோ நீ கொஞ்சம் வச்சுக்கோன்னு சொல்கிறதுக்கு பின்னாடி அந்த அவங்கவுங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு இவனுக்கு மொத்தமாக ஒன்று வரும் அப்படின்னா அதை வந்து எக்ஸாக்டாக எடுத்துக்கிற கேரக்டர் தான் ரியலாகவே அவனோடது அந்த ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவன் அப்படி தான் ப்ரொஜெக்டாக ஆகுறான். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாப் மாயாவிஸ் குரூப் குரூப்பாக சேரும்போது எல்லாருக்குமான ஸ்பேஸ் கொடுக்குறான் கொடுக்குறான்னு எல்லாரும் ஏமாந்தாலுமே அந்த மாப் மாயாவிஸ்ல நான் சொல்லும்போது எல்லாமே மேல் மாடி காலியாக இருந்தது தான் அது உள்ளே இருந்துச்சு. கெமி, கமருதீன் அப்படின்னு சொல்கிற இடத்துல ஸோ எனக்கும் இதில் ஸ்கோர் பண்ணணும், நானும் ஒரு இடத்துக்கான ஒரு ஸ்கோரிங்க்கு நானும் பெர்ஃபார்ம் பண்ணுவேன் அப்படின்னு யாருமே வாய்ஸ் அவுட் பண்ணாதவங்கள தான் அவன் சூஸ் பண்ணுவான். இல்லை அப்படி வாய்ஸ் அவுட் பண்ணாதவங்க கிட்ட தான் இவன் பாட்சா பழிக்கும் அப்படின்னும் போது அதுக்குள்ளே பாருலாம் வரமாட்டாங்க, சாண்ட்ராலாம் வரமாட்டாங்க, அவங்களுக்கான விஷயங்களுக்கு அவங்க ஸ்டாண்ட் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த ராஜதந்திரம் கனிக்கும் நல்லாவே தெரியும். ஆனால் அவங்களுக்கு கேமோட புரிதல் இல்லை. இல்லைன்னா பார்வை பழி வாங்கணுன்றதுக்காக விக்ரம் கூட இருக்காங்களே தவிர உன்னை பற்றி எனக்கு தெரியும், என்னை பற்றி உனக்கு தெரியுன்ற மாதிரி தான் விக்ரமும் கனியும் மீன் பண்ணிருக்காங்க. இதை கனி அப்பப்போ ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கன்னிங் கேம் ஆடுறாங்கன்றது விக்ரம் வந்து டேரெக்டாகவும் இன்டெரக்டாகவும் கலாய்ச்சிட்டே தான் இருக்கா அப்படின்றது தெரியுதுன்னும் போது இந்த இடத்துல எம்ஆர் ராதா கேரக்டரில் விக்ரம் வராரு. அப்போ சுபிக்ஷா வந்து இந்த ஐயர் கேரக்டர், ஐ மீன் அந்த சொக்கா சொக்கான்ற கேரக்டர்னா எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு ஐடியா கேட்டால் சுத்தமாக விக்ரம் சொல்லவே மாட்டான். நீ வந்து நாகேஷ் சார் படம்லாம் பார்த்ததே இல்லையா, ஒரு கிளிப்பிங்ஸ் கூட அவர் பார்த்தது இல்லையா அப்படிங்கிற மாதிரி. அந்த இடத்துல திவ்யாவோ கனியோ கூட வந்து நாகேஷ் சார் வந்து ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருப்பார் அந்த அந்த கேரக்டரில். அதுக்கப்புறம் இப்படி நடப்பார் அப்படி நடப்பார்னு ஒன்று மட்டும் சொல்கிறான் பேருக்கு. அந்த ஒரு மாதிரி அவர் மாதிரி கடகடன்னு ஓடுவார் இல்லைங்களா ஸ்பீடாக அவரோட அந்த பாடி லாங்குவேஜ் அது மட்டும் இதை வச்சு ஏதோ நீ டெவலப் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி. எனக்கும் எனக்கு ஒன்றும் தெரியல, நீ என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ அப்படின்னு. ஆனால் சுபிக்ஷா இன்னொன்று என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது சுபிக்ஷாக்கான ஸ்பேஸை விக்ரம் இப்பெல்லாம் கொடுக்கறது இல்லை. ஏன்னா சுபிக்ஷா தன்னை விட ஜாஸ்தி வளர்ந்துருவாங்களோ, தன்னை விட வந்து பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற ஜெலஸ் வந்துருச்சு. அது பொசசிவ்னு நான் சொல்ல மாட்டேன், ஜெலஸ் அப்படி பொசசிவ்ங்கிறது நம்மளுக்கு பிடிச்சவங்களும் மற்றவங்க வந்து அது வந்து ஏதோ ஒரு இடத்துல அதுதான் பொசிட்டிவ். ஆனால் ஜெலஸுங்கிறது நம்மளை விட இவங்க ஜாஸ்தி வளர்ந்துருவாங்களோ அப்படிங்கிற இடத்துல அதை அமுக்கணும்னு பார்த்தா அது ஜெலஸ் அப்படின்னும் போது அது ஆப்வியஸாக விக்ரம் கிட்ட இருக்கு. பாரு மேலே அவனுக்கு அதுதான் இருக்கு, என்னை விட இவ வளர்ந்துடுறா, ரெண்டு பேரும் ஒன்றா தான் வெப் சீரிஸ் பண்ண அது எஃப்ஜேக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது விக்ரம் அதை காமெடிங்கிற பேரில் காட்டுவான், எஃப்ஜே வந்து அதை அப்பட்டமாக காட்டுவான். இவ்வளோதான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ சுபிக்ஷா கிட்டேயும் அது வந்து அவனுக்கு வந்துருச்சு. ஆல்ரெடி சாண்ட்ரா கிட்டேயும் பாரு, முக்கியமாக பொண்ணுங்க வளர்றது அவனுக்கு சுத்தமாக பிடிக்கல. அவனோட அந்த டாக்ஸிக் மேஸ்குலானிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த டாக்ஸிக் மேஸ்குலின்குள்ளே அவன் கண்டிப்பாக அது ஃபிட் ஆவான் அப்படின்னும் போது இப்போ சுபிக்ஷா கிட்டே அதை ஆரம்பிச்சிட்டான். ஃபர்ஸ்ட் வந்து பாரு, சாண்ட்ரா, வியானா, இப்போ வந்து அப்பட்டமாக சுபிக்ஷா கிட்ட டேரெக்டாக இன்டெரக்டாக வருது. அவ வந்து தன்னை மீனவ பொண்ணுன்னு சொல்கிற இடத்துல கூட அவன் 2-3 இடத்துல அதை அவாய்ட் பண்ணுறான் அப்படின் போது எப்போ பாரு அதே சொல்லிட்டு இருக்கா, அதை வச்சு நீ ப்ளே பண்ணுறியோன்னு நான் தோணுது, அதை இந்த கம்யூனிட்டி வச்சு நீ ப்ளே பண்ணுறியோன்னு தோணுதா? ஓகே, அது அவளோட கேம் ஸ்ட்ராட்டஜியாக கூட இருக்கலாம், அது அவளுக்கான விஷயங்கள். ஏன் நீ வந்து விக்கல்ஸ் விக்ரம்னு அந்த டேக் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்தேன் தெரியுமா, அதை வந்து இப்படி பண்ணிட்டீங்களா அப்படி இப்படின்னு நீ அழுது அழுது வெங்காயத்துக்கு சீன் போட்டது, கோட்டை வந்து கழட்டி வச்சுட்டு சீன் போட்டது, அப்படியே வந்துட்டு வெங்காயத்துக்கு போய் அழுதது அப்படிலாம் போது நீ ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறேன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குன்னா அது அந்த பொண்ணோட ஸ்ட்ராட்டஜி, அதை நீ சொல்லாத. நீ அந்த விக்கல்ஸ் விக்ரமோட டேக் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்தேன் தெரியுமா, கொண்டு வந்தேன் தெரியுமான்னு உனக்கு ஒன்று இருக்குன்னா அந்த பொண்ணு லைஃப்பில் என்ன மூவ் ஆன் பண்ணி வந்துச்சோ இல்லை அந்த பொண்ணு லைஃப்பில் என்ன மாதிரி வந்து என்வரான்மெண்ட்லேருந்து வந்துச்சோ அதை தான் அவளுக்கு எடுத்து பேச முடியும். இல்லை அதை அவளோட வெப்பனை அவன் யூஸ் பண்ணுறான்னா அது அவளோட கேம் ஸ்ட்ராட்டஜி, அதை அடக்கிறதுக்கு உனக்கு ரைட்ஸ் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இங்கேயுமே தன்னை விட அவள் ஜாஸ்தி. ஏன்னா போன வாட்டி ரம்யா பெர்ஃபார்ம் பண்ணி தான் ரம்யாக்கு பெஸ்ட் வந்துச்சு, இவர் கேப்டன் போகலன்னும் போது இப்போ ரம்யாக்கு சொம்பு தூக்குற வகையில் ரம்யா கேப்டன் ஆயிட்டா. அதே பிரஜன் கேப்டன் தான் என்ன பண்ணிருப்பான்னு தெரியாது. ஏன்னா பிரஜனுக்கு சொம்பு தூக்கும்போது பிரஜனுக்கு எதிராக போயிருப்பாரு. ஆனால் ரம்யா கேப்டன் ஆனோடனே சரி ஓகே ரம்யாவுக்கு வந்து வாழை பிடிச்சிருவோம் அப்படிங்கிற இடத்துல தான் அந்த சூப்பர்வைசர் அந்த மாதிரி இருக்கணும் போது ரம்யா விக்ரம் ஒன்று இருக்குன்னா இன்னொரு இடத்துல கனியமே விக்ரம் போட்டு கொடுத்துருப்பாரு. இது வந்து இதெல்லாம் ப்ரொமோ விஷயங்களோட நான் லிங்க் பண்ணி சொல்கிறது அப்படின்போது இதை நான் ஷார்ட் ஷார்ட் தனித்தனியாக வீடியோஸாக போட்டுடுறேன். ஸோ நான் அங்கங்கே பார்த்த கிளிப்பிங்ஸும் சேர்த்து வச்சு பேசிடுறேன் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ கனியையுமே ப்ரொமோவில் இல்லை லைவ்ல வந்து, ஏன்னா நேற்று ரம்யா ரூமில் வந்து கனி வந்து போய் தூங்கியிருப்பாங்க. ஏன்னா தலை ரூமில் யார் வேணால் தூங்கலான்ற போது ஃபஸ்ட்டு கனி வந்து தலையாகும் போது பிக் பாஸ் சொல்லிட்டு இருப்பாரு, துஷா இருக்கும்போது அவர் கூட போய் யாரும் தூங்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து தலை ரூமில் யார் வேணால் போய் தூங்கலாம், யார் வேணால் உள்ளே போகலாம் வரலான்னும் போது சாண்ட்ரா திவ்யாலாம் கூட ஒன்றா தான் தூங்கியிருப்பாங்க திவ்யா தலையாக இருக்கும்போது அப்படின்னும் போது அந்த ஒரு ரீசனுக்காகவோ இல்லை அதை ஒரு காரணமாக காட்டியோ கனி வந்து நேற்று ஸ்பேஸ் கேட்டிருக்காங்க தூங்குறதுக்கு. நேற்று தூங்குறதையும் காமிச்சோம். எனக்கு இந்த டவுட் வந்துச்சு, இப்போ கனி குரூப்புக்குள்ளே ரம்யா போயிட்டாங்களா அப்படின்னும் போது அது போகிறாங்க போல, ஆனால் அவங்க கூட சேர்ந்து தூங்குறாங்கன்னும் போது ஒரு சின்ன கான்வர்சேஷனாவது நைட் நடக்கும், இது இப்படி இருந்துச்சு, இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னும் போது நேற்று ரெண்டு பேரும் தூங்குறதை தான் காமிச்சாங்க, பெருசாக பேசினதை காட்டல. இதை வந்து கரெக்டாக வந்து விக்ரம் நோட் பண்ணி அவன் எவ்வளோ கன்னிங் பாருங்க, நீ கனி கனின்னு பின்னாடியே சுத்துறிய, கனி உனக்கு ரைட் டு லெஃப்ட்டுமா இருக்கணும், ஆனால் உன்னை விட கனியும் வளர்ந்துடக்கூடாதுன்றது நீ தெளிவாக இருக்க. ஸோ நீ அட்டாக் பண்ணுறதெல்லாம் பொண்ணுங்க கேமாக தான் அட்டாக் பண்ணுற, ஏன் உனக்கு தைரியம் தான் சபரியா உன் ஃப்ரெண்டு கேம் அட்டாக் பண்ணு, அதுக்கப்புறம் வந்துட்டு பிரஜன் அட்டாக் பண்ணு, அமித்த கேள்வி கேளு, ஏன் வினோத் டாப்ல இருக்கார் எப்பயுமே அவரை போய் அட்டாக் பண்ணு. வினோத்துக்கும் விக்கல்ஸுக்குமே ஒரு விஷயம் போயிட்டு தான் இருக்கு கோல்டு வார். ஆனால் அது வினோத் வாய்ஸ் ரைஸ் பண்ணாருன்னா சூப்பராக இருக்கும், ஆனால் அவர் பண்ண மாட்டேங்கிறாரு. அவர் பண்ணாததே இவன் அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு இவன் வந்து இவன் பண்ணுறதை சிலாவலி பண்ணிக்கிட்டே இருக்கானும் போது இவன் தைரியம் எல்லாம் பொம்பளைங்க கிட்ட தான் இவன் தைரியம், ஆம்பளைங்க கிட்டே இவன் கேம் ஆடுறதே கிடையாது. பொம்பளைங்களை மார்க் பண்ணி பொம்பளைங்களை மட்டம் தட்டி பொம்பளைங்க கூட சீப் கேம் பண்ணி பொம்பளைங்களை வந்து ஒரு விதமாக டவுன் பண்ணி தான் இவனோடது அந்த வார்த்தைகள்லையும் இருக்குது, அந்த காமெடிலையும் இருக்குது, அந்த எக்ஸிக்யூஷன்லேயும் இருக்குன்னா அது பக்கா அந்த டாக்ஸிக் மேஸ்குலானிட்டி அப்படிங்கிற விஷயத்தை தான் காட்டுதுன்னும் போது இப்போ கனியுமே அடிக்க ஆரம்பிச்சிட்டா கூட இருந்த கனியவே. ஏன்னா ரம்யா ரூமில் கனி தூங்குனது நீ கனியை கூப்பிட்டு கேட்டிருக்கலாம், என்ன நேற்று போய் ரம்யா ரூமில் தூங்குனீங்க, சும்மா ஃப்ரெண்டாக போய் பேசிட்டு இருந்தீங்களா என்ன, இல்லை ரம்யா கூப்பிட்டாங்களான்னு. ஆனால் அதை எடுத்துகிட்டு வந்து ரம்யா கிட்ட போட்டு கொடுக்குறான், ஏன்னா அட்வைசர் ஆமா ஓகேவா. அதனால வந்து என்ன நேற்று கனி வந்து உங்கள் ரூமில் தூங்குனாங்க அது மாதிரிலாம் விடாதீங்க, அது வந்து பார்க்கறதுக்கு வந்து குரூப்பிசம் அப்படி இப்படின்னு போயிடும், அதுக்கெல்லாம் ஸ்பேஸ் கொடுங்க அந்த மாதிரி ரம்யாவை தனியாக சொல்கிறான். ரம்யா வந்து இந்த வாரம் கரெக்டாக அந்த கேப்டனை நான் எவ்வளோ யூஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணோடலாம் தெளிவாக இருக்காங்க. அது ஆட்டிடியூடாக போதோ எப்படி போதோ அடுத்த வாரம் கண்டிப்பாக நாமினேஷனில் வருவேன்றதுல தெளிவாக இருக்காங்க. ஸோ இந்த வாரம் நான் என்ன பெர்ஃபார்ம் பண்ண முடியுமோ அதை நான் பண்ணிடணுன்றதுல அவங்க தெளிவாக இருக்காங்க. அது என்னவா ப்ரொஜெக்ட் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு. அப்போ வந்து ரம்யா சொல்கிறாங்க, இல்லை இல்லை நேற்று அது இடம் இல்லை, அவங்க பெட்டில் அந்த பெட் ஷேரிங்கில் ஏதோ ப்ராப்ளம், ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, அதனால நான் அலோவ் பண்ணேன். ஒருவேளை இன்னைக்கு அவங்க கேட்டாங்கன்னா நான் முடியாதுன்னு சொல்லுவேன், நானாக போய் சொல்ல மாட்டேன், அவங்க வந்து கேட்டால் முடியாதுன்னு சொல்லுவேன் அப்படின்னா, அதான் அது பேசிட்டிங்கன்னா ஓகே, நேற்று ஒரு நாளைக்குனா ஓகே, இன்னைக்கு நான் ஏன்ப்பா அது அவங்க பெட்டு அவங்க ஷேர் பண்ணிக்கிறாங்க, அவங்க ரெண்டு லேடிஸும் அவங்க பேசிக்கிறாங்க, பேசாமல் இருக்காங்க, இல்லை அவள் ரம்யா வந்து கேப்டனாக இருக்கா, அவள் டிசைட் பண்ணிக்கிறா, அவ ரூம்குள்ளே யார் வரணும் யார் வர வேணான்னு, நீ என்னதுக்கு அதுக்கு அட்வைஸ் கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா இவர் வந்து ரம்யாக்கு வாழை பிடிச்சிட்டு ஒன்று பண்ணணும்னு பார்க்குறாராமா, ரம்யாவோட பிஏவா இருந்துக்கிட்டு ரம்யாவோட அசிஸ்டன்ட் அந்த இடத்துல கனி போட்டிக்கு வந்துட்டா கனி ஸ்கோர் பண்ணிட்டா அப்படின்ற அந்த ஒரு ஜெலஸ் தான் வந்து அந்த விஷயத்தை ரம்யா கிட்ட அப்பட்டமா விக்ரம பேச வச்சது பார்க்கவே நல்லாவே இல்லை. இதெல்லாம் ஒன் ஹவர்ல காட்டுவானுங்களான்னு தெரியாது, நான் சொல்லிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் கனி அந்த இடத்துல கிராஸ் பண்ணி போறாங்க, ரம்யாவும் விக்ரமும் பேசுறதை பார்த்து வாங்க கனி பேசணும்னு போது அதுக்கப்புறம் கனி வந்து கனிக்கிட்டே அப்புறமா இல்லை இல்லை நேற்று போய் ஏதோ படுத்துட்டு இருந்தீங்களா, அதுதான் அவங்க ரூம்ல படுத்தீங்களா, இன்னைக்கும் படுக்கிறீங்களா, எப்படி அது எப்படி என்ன லாஜிக்னா, இல்லை இல்லை அது நேற்று நான் இன்னைக்கு நானே கூட படுக்க மாட்டேன், நான் மாற்றிக்குவேன் அப்படின்னும் போது அதாவது ரம்யாவும் என்ன சொல்றாங்கன்னா, இது நான் அவங்க கூட சேர்ந்து படுத்தா நான் குரூப்பிசம்குள்ளே இருக்கிற மாதிரி தெரியும் ஆப்வியஸா, அதனாலே நான் பண்ண மாட்டேன், இன்னைக்கு அவங்களே கேட்டாலும் நான் வேணான்னு சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏமா நீ இல்லைனாலும் குரூப்பிசம்குள்ளே தாம்மா இருக்க, எப்போ வந்து சபரி கனிக்கிட்ட போய் நீ ஃபேமிலி வந்து சொன்னதை போய் சொன்னியோ அப்பயே நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீங்கள் அழுகுற மாதிரி அழுவுங்க அப்படின்றது அது விஷயம். அதே மாதிரி பாருக்கு முன்னாடி ஒரு கேம் பின்னாடி ஒரு கேம் நீ ஆடுற அப்படின்னும் போது நீ குரூப்பிசம்குள்ளே தான் இருக்க, குரூப்பிசம்குள்ளே இல்லைன்ற மாதிரி நீ உன்னை காமிச்சிக்கிற, ஆனால் நம்பரை பார்க்குற நாங்கள் ஒன்றும் முட்டாள் இல்லை, நீ எவ்வளோ பெரிய டபுள் கேம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும் போது ஓகே உன் ஆட்டெல்லாம் இந்த ஒரு வாரம் ஆடு ஆடு கேப்டன் ஆகிறதுக்காக ஆடுற, ப்ளஸ் உன் ஆட்டத்துக்கு பிக் பாஸ் டீமும் சப்போர்ட் பண்ணுறாங்க, எவ்வளோ ஆட முடியுமோ ஆடிக்கோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் ஆச்சு. ஸோ இந்த ப்ரொமோ கேரக்டரில் அதாவது அந்த டாஸ்க் விஷயங்கள்னு வரும்போது என்ன சொல்கிறது, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிரஜன் வந்து சாரி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சுபிக்ஷாக்கு அந்த ஸ்பேஸ் கொடுக்கலான்னு தெளிவாக இருக்காரு. ஆனால் சுபிக்ஷா என்னமோ அவங்க கிட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் வாங்கிட்டு வாங்கிட்டு ஒன்று பண்ணுறாங்க. அவர் தலையை சொரிஞ்சிட்டுலாம் பண்ணுவார் இல்லைங்களா நாகேஷ் சார், அந்த மாதிரி. அதுக்கப்புறம் டென்ஷனாக இருக்கிறத பற்றி திவ்யா சொல்கிறாங்க. ஆனால் சுத்தமாக அந்த இடத்துக்கு ஒரு பாயிண்ட் கூட நான் உனக்கு எடுத்து கொடுக்க மாட்டேன், நீ ஏன் என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோன்ற ஆட்டிடியூட விக்ரம் அப்பட்டமாக காட்டுறான். அதே மாதிரி அந்த கம்யூனிட்டி பற்றி சுபிக்ஷா கிட்ட பேசினா சுபிக்ஷாக்கும் ஒரு ஹர்ட் ஆயிடுச்சு. இல்லை இது அப்படி இப்படின்னு பூசி மழுப்பி பண்ணாலும் ஒரு ஒரு கோல்டு வார் வந்து சுபிக்ஷாக்கும் விக்ரமுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. விக்ரம் வந்து அந்த ஸ்பேஸை இனிமேல் சுபிக்ஷா கொடுக்க மாட்டான் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சது. அது இனிமே இனிமே வர வர ஓப்பனாகவே தெரியும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த டாஸ்க் விஷயத்துக்கு வரும். இதில் 8 பேர் 8 பேர் தனித்தனியாக ஸ்பிளிட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இருக்கிற 16 பேரில் இதில் வந்து இந்த வாட்டி வந்து அந்த அந்த நெக்லஸ் தான் டாஸ்க் இல்லைங்களா. ஸோ அதை பத்திரமா வச்சுக்கணும். அதை யார் தொலைக்கிறாங்களோ அவங்க தோத்துருவாங்க, பத்திரமா வச்சுக்கிறவங்க ஜெயிப்பாங்க. இதில் ஒருத்தர் ஒருத்தர் ஒளிச்சு கூட வைக்கலாம் அப்படின்னும் போது ஒளிச்சு வச்சு யாராவது கண்டுபிடிக்கலன்னா அப்போ ஒளிச்சு வச்சவங்க தான் பெஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் போகுதுன்னா ஆப்வியஸாக இதில் என்ன விஷயம்னா வின் பண்ணுற டீமுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். வின் பண்ணாத டீம் டைரெக்டாக நாமினேஷனுக்கு போயிடுவாங்க. ஒன்று. இப்போ வந்து இந்த இடத்துல நீங்கள் டீம் பிரித்ததையும் பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மார்ட்டாக பாரு டீம் vs Vikram team அப்படிங்கிறத பிரிச்சிருக்காங்க. இந்த டீம் பிரித்ததில் இப்போ வந்து நம்ம டாப் 5 எல்லா இடத்துலையும் பேசுவோம், ரைட்டா? டாப் 5னு பேசுகிற இடத்துல டாப் 8 தான் ஃபஸ்ட்டு வரும். நீங்களாம் அந்த ரேங்கிங் டாஸ்க் கூட வந்தீங்கன்னா ஒரு சில இடத்துல 15, டாப் 15லாம் போன வாட்டினா இப்போ நெக்ஸ்ட்டு டாப் 8 வரும், அதுக்கப்புறம் தான் டாப் 5 வருவாங்கன்னும் போது இந்த 8 8ஆக பிரித்ததுலேயே பிக் பாஸ் டீம் எந்த டாப் 8 கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறத ஓரளவுக்கு எனக்கான கெஸ்ஸிங்கில் இது இருக்குமோ அப்படின்னு தோணுது. இருக்குமோ அப்படின்னு நீங்கள் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பாரு டீம்னு நான் யோசித்த விதத்தில் பார்த்தீங்கன்னா எப்போ யாரெல்லாம் போட்டிருக்காங்கன்னா டீம் இவங்களெல்லாம் டாப் 8 கொண்டு வர வாய்ப்பு இருக்குது, இல்லை ட்ரை பண்ணி பார்க்குறாங்க அப்படின்னு தான் தோணுது. இது அல்டா உல்டாவாக மாற வாய்ப்பு இருக்குது ஓட்ஸ் அடிப்படையில். ஆனால் டீம் இதை தான் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்களோ அப்படின்னு தோணுது. பாரு டீமில் போட்ட ஆள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓட்ஸ் வர்றவங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு டீமுக்கு வந்து அந்த சேனல் ப்ராடக்ட்ஸ் வேணும், ஆனால் அவங்களுக்கு ஓட்டிங் இல்லை. ஸோ இப்போ பாரு டீமில் போட்டு இப்போ பாரு ஸ்கோர் பண்ணி இல்லை பாரு நல்லா பண்ணி அந்த டீம் வந்து வின் பண்ணிடுச்சு அப்படின்னா அப்போ அவன் நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கொடுத்துடலாம் அப்படின் போது அதுக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிளாக எஃப்ஜே வந்து பாரு டீமில் போட்டிருக்காங்க. அவன் எஃப்ஜே ஒஸ்ட்டாக பண்ணாலும் என்ன பண்ணாலும் இல்லை பண்ணவே இல்லைனாலுமே டீம் கோஆர்டினேஷனில் அந்த டீம் வின் பண்ணிடுச்சுன்னா பெஸ்ட்டாக பண்ணவங்களுக்கும் அதே ரெக்கக்னேஷன் தான், ஒஸ்ட்டாக பண்ணவங்களுக்கும் அதே ரெக்கக்னேஷன் தான்ற இடத்துல வரும். இதில் பாரு என்ன பெஸ்ட்டாக பண்ணாலும் நீங்கள் பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்க போகிறது இல்லை அப்படின்றது ஒன்று இருக்குது. போன வாட்டிலாம் பார்த்தீங்கன்னா அந்த பெஸ்ட் பர்ஃபார்மர்னு யார் ஒரு லுக் செலக்ட் பண்ணால் அவங்களுக்கு தான் நாமினேஷன் வரும்னா போன வாட்டியில் வியானா சுபிக்ஷாக்கெலாம் அப்படி தான் வந்திருக்கும். அந்த கிங்டம் டாஸ்கில் போயிருக்கணும், பாரு பேர் ஒருத்தர் கூட சொல்ல மாட்டாங்கன்னும் போது இந்த வாட்டி எல்லாருக்குமே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் கையில் லட்டு மாதிரி வந்திருக்குன்னா அப்போ எஃப்ஜேஓ சபரியோ யாருமே ஒன்றுமே பண்ணலனாலும் பாரு ஏதோ ஒன்று பண்ணிடுவாங்கன்றது டீமோட நம்பிக்கை. அப்போ அந்த டீமில் இவங்களுக்கு தேவையான சேனல் ப்ராடக்ட்ஸை உள்ளே போட்டிருக்காங்க, ஓட்டு இல்லாத சேனல் ப்ராடக்ட்ஸ். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவை போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை போட்டிருக்காங்க, எஃப்ஜேவை போட்டிருக்காங்க, சபரியை போட்டிருக்காங்க. இதில் ஓரளவுக்கு ஓட்ஸ் வர கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா பாரு கூட இருக்கிறது இவங்க வினோத்தையும் போட்டிருக்காங்க. ஸோ பாருக்கும் வினோத்துக்கும் ஓட்டிங் இருக்குது, ஓகேங்களா? கமருதீனுக்கும் இருக்குது. இவங்க 3 பேரும் டாப் 3ல வராங்க. ஸோ இவங்க 3 பேர் கூட சேர்த்து மற்ற மிக்சர் கண்டென்ட்டை போட்டிருக்காங்க. யார் யாருன்னா சபரி, எஃப்ஜே, ரம்யா, அதுக்கப்புறம் சாண்ட்ரா. சபரி, ரம்யா, எஃப்ஜே, சாண்ட்ரா அப்படின்னு போடுற இடத்துல வியானா. இப்போ இந்த இடத்துல திவ்யா இல்லை, திவ்யாவை தூக்கி விக்ரம் டீம்ல போட்டிருக்காங்க, ஓகேவா? ஸோ இவங்க இது எப்படி பார்க்குறாங்கன்னா ஓட்ஸ் வர பெஸ்ட்டாக இருக்கிற, அதாவது ஓட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு கூட ஓட்டிங்கில் இல்லாதவங்களையும் சேர்த்து சேர்த்து போட்டிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு எந்த சேனல் ப்ராடக்ட் வேணும் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி தான் அவங்களுக்கு நாமினேஷன் ப்ராஸ் கொடுக்க போகிறாங்கன்னா இதில் எஃப்ஜேக்கு நாமினேஷன் பாஸ் வர்றது கன்ஃபார்ம். அதாவது பாரு டீமை எப்படியா வின் பண்ண வச்சிடணும் அப்படிங்கிறது, அதுக்கு இவங்க டீம் கோஆர்டினேட்டாக பண்ணும். இங்கே உள்ள கண்டஸ்டன்ஸ்குள்ளே எப்பயுமே ஒரு வெஞ்சன்ஸ் என்ன இருக்குது, பாரு எந்த டீம்ல இருந்தாலும் அதை வின் பண்ணவே விடக்கூடாதுன்றதுல தெளிவாக இருப்பாங்க. ஒருவேளை வின் பண்ணிட்டாலும் இந்த கிங்டம் டாஸ்க் மாதிரி வின் பண்ணிட்டாலும் நாமினேஷன் பாஸோ இல்லை பெஸ்ட் பர்ஃபார்மரோ பாருக்கு போகவே கூடாதுன்றதுல தெளிவாக இருப்பானுங்க. இப்போ அதெல்லாம் அதே மாதிரி கேப்டன்சிக்கு வந்து ஒரு சில அந்த மாப் மாயாவிஸ் அப்படி தானே ஆச்சு, வின் பண்ணால் கேப்டன்சிக்கு எல்லாருமே வந்து போட்டி போடலாம் அப்படின்னும் போது அந்த சான்ஸையும் பாருக்கு கொடுத்துடக்கூடாதுன்னு தான் அந்த கிச்சன் அந்த சாண்ட்ரா விஷயத்தில் சாம்பார் ஸ்குவாட் விஷயத்தில் பண்ணாங்க. அப்படின்னும் போது இந்த இடத்துல இந்த ஆப்ஷன் எல்லாம் எடுத்துட்டு எல்லாருக்குமே நாமினேஷன் பாஸ் அப்படிங்கிற இடத்துல விற்கும்போது நீங்கள் பிடிச்சோ பிடிக்காமலையோ பாரு அக்செப்ட் பண்ணி தான் அந்த கேம்குள்ளே வைக்கணும். பாருக்கும் மற்றவங்களை யாருக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ அவங்க தனியாக அவங்களோட ஸ்கோரிங்கை வைக்க முடியாது. அவங்க போடுற பெர்ஃபார்மன்ஸில் இவனுங்கெல்லாம் வந்து அந்த ஸ்கோரிங்கை வந்து திருடிடுவாங்க. அந்த கிரெடிட்டை திருடுறதுன்னு சொன்னானே அந்த விக்ரம், அதுதான் ஆப்டாக இருக்கும். ஸோ பாரு பண்ணுவாங்க, இவனுங்க அந்த கிரெடிட்டை திருடிட்டு இவனுங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் பிக் பாஸ் கொடுத்துருவாரு. இல்லை இவங்க சேனல் ப்ராடக்ட் கொடுக்கறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்குவானுங்கன்னா அப்பட்டமாக நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கும் பாரு வச்சு தான் ஆடுவீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் அது. ஏன்னா நல்ல ஓட்ஸ் வர பாரு, வினோத், கமருதீன். கமருதீன் டிசர்விங் இல்லை அந்த ஓட்டிங்க்கு. ஆனால் அகெயின் அவனும் தேர்ட் பிளேஸ்லேயும் ஃபோர்த் பிளேஸ்லேயும் மாறி மாறி வரான் அப்படின்னும் போது அஃபிஷியல் ஓட்டிங்கில் ஃபோர்த் பிளேஸில் தான் விக்கல்ஸ் விக்ரம் இருக்கானும் போது ஸோ இந்த ஃபர்ஸ்ட் 3 இருக்க இடத்துல இதை போடுறாங்க. இந்த பக்கம் வந்தீங்கன்னா திவ்யா விக்ரம்க்கு ஓட்டு வருது, கனிக்கெல்லாம் ஒன்றுமே ஓட்டே இல்லை. ஆதிரைக்கு நம்ம இந்த வாரம் தான் பார்க்கணும், அவங்க நாமினேஷனில் வந்தால் தான் என்ன ஓட்டு வருது அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த பக்கம் விக்ரம் டீமில் இருக்கிறது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கனி, அரோரா, பிரஜன், அமித், சுபிக்ஷா, ஆதிரை, திவ்யா. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி வருதா? இப்போ இதில் யார் இருக்கலாம் நல்லா ஓட்டிங் வருது? விக்ரம்க்கு வருது, திவ்யாவுக்கு வருது. ஓகேக்கா. அமித்துக்கு இல்லை, சுபிக்ஷாக்கு இல்லை, அரோராக்கு இல்லை, கனிக்கு இல்லை, பிரஜனுக்கு இல்லை. ஸோ ஆதிரையை நம்ம இன்னும் கன்சிடர் பண்ண முடியாது. ஸோ இப்படி போடுறாங்க. ஸோ இதில் எந்த டீம் எப்படி வின் பண்ண வைக்கணுன்றத டீம் அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த டாஸ்க்கை கொண்டு போக போகிறாங்க. இதில் இந்த டாஸ்க்குக்கு நடுவில் சின்ன சின்ன டாஸ்க் வரும், அதுலேயும் பாயிண்ட்ஸ் ஸ்கோர் பண்ணலான்றது தான் உங்களுக்கு இன்னொரு ப்ரொமோவில் வந்திருக்கும். அந்த அது விஜய், அது ஸ்டார் ஜியோ ஹாட் ஸ்டாரில் வந்திருக்கும். யார் யார் பார்த்தீங்கன்னு தெரியல. ஏன்னா எப்பயுமே விஜய் டிவி 3 ப்ரொமோ விடுறாங்க, வந்து ஹாட் ஸ்டார் ஜியோ ஹாட் ஸ்டார் 3 ப்ரொமோ விடுறாங்க. ஸோ அதில் ஜியோ ஹாட் ஸ்டாரில் வந்து ஒரு ப்ரொமோ வந்து டாஸ்க்குள்ளே இந்த வீக்லி டாஸ்க்குள்ளே இன்னொரு டாஸ்க் என்னது அந்த கேப்சிகம் வெஜிடபிள் டாஸ்க் மாதிரி. ஸோ கண்ணை கட்டி விட்டுருவாங்க, ஒரு வெஜிடபிள் பேரை சொல்லுவாங்க, எல்லா வெஜிடபிளையும் டேபிள் மேலே வச்சுட்டு அதை கண்ணை கட்டிட்டு அது இப்போ கேப்சிகம்னு சொன்னால் அது அந்த உருண்டையாக இருக்கிறத பிடிச்சி அந்த ஷேப் பிடிச்சி எடுக்கணும் போது அப்போ ஒரு ஒரு டீம்லேருந்து 5 பேர், ஏன்னா 8 8 பேராக ஸ்ப்ளிட் ஆயிருக்காங்க இல்லைங்களா, 5 5 பேர் ஆடணும், வின் பண்ணுறவங்களுக்கு 5 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த டாஸ்க்குள்ளேயும் டாஸ்க் வச்சு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணுறாங்க. இதில் ரம்யாவுக்கு வந்து உள்ளே கூப்பிட்டு பிக் பாஸ் சொன்னதை ரம்யா வந்து மனப்பாடம் பண்ணிருக்காங்களாமா. இந்த டாஸ்க் வந்து nomination, free nomination, direct nomination இப்படி பண்ணா அப்படின்னு. அதாவது டாஸ்க் புரிதலே அந்த பொண்ணுக்கு இல்லை. இவங்களை நீங்கள் டைட்டில் வினருக்கு தள்ளு தள்ளுன்னு தள்ளுறீங்களா? ஓகே, என்ன தள்ளுறீங்களோ தள்ளுங்க. நீங்கள் தள்ளினாலும் அங்கே அவங்க தானேப்பா நடக்கணும், இல்லை அவங்க தானே ஓடணும், அவங்களுக்கு பதில் நீங்கள் நடப்பீங்களா இல்லை நீங்கள் ஓடுவீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் தானாகவே கேம்க்கு ஏதோ ஒன்று பண்ணுற பார்வை அடி அடின்னு அடிக்கிறீங்க. இந்த வாரம்லாம் பார்த்தீங்கன்னா பார்வை பிக் பாஸ் உள்ளே வந்து ஒரு மாதிரி ரொம்பவே திட்டிகிட்டே இருந்த மாதிரி, கார்னர் பண்ண மாதிரியே இருந்தது. அந்த மைக் போடுற விஷயத்தில் பனிஷ்மெண்ட் கொடுத்ததாகட்டும், அப்புறம் கமருதீன் பாரு பேசும்போது பண்ணுறதாகட்டும், ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்குலாம் நீங்கள் வினோத் ஷர்ட்டு நல்லா இருக்குது, அரோரா சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க, Subiksha super good job, Vikkals Vikram செம்ம அப்படிலாம் சொல்கிற இடத்துல அந்த பொண்ணு நீங்கள் அப்ரிஷியேட் பண்ண வேணாம். இப்போ டைரெக்டாகவே கண்டஸ்டன்ஸ்க்கு நடுவுலேயே லிவிங் ஏரியாலே பார்வை வந்து ஒரு மாதிரி கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணுறது பிக் பாஸுமே செய்கிறாரோ அப்படின்னு தோணுது. ஹோஸ்ட் பண்ணுறது பத்தாதுன்னு. இது டோட்டலி அன்ஃபேர் தான். ஆனால் வேறு வழி இல்லை. அந்த பொண்ணு அது சிரிச்சுக்கிட்டே என்னமோ ஒன்று பண்ணுது. அந்த சிரிப்பு தான் அந்த பொண்ணுக்கான வெப்பனாகவும் இருக்குன்னும் போது சீரியஸாக இருக்க வேண்டிய இடத்துல சிரிக்கிறதுமே அவளுக்கான ஆப்பா போகுது. இல்லை அந்த டென்ஷனை குறைச்சிக்கிற விதத்தில் அவள் சிரிக்கிறதுமே அவளுக்கான வெப்பனாக இருக்குன்னா அவளோட ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே அந்த சிரிப்பாக தான் இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஓகேங்களா? இது இப்படி போகுது. இதில் இந்த கேரக்டர் வைஸ் வருவோம். நான் சொன்ன மாதிரி கனி வந்து நீலாம்பரி கேரக்டர் மாதிரி சொல்கிறாங்க. விக்ரம் வந்து எம்ஆர் ராதா கேரக்டர், ஓகேவா? பிரஜன் வந்து போலீஸ் கேரக்டர் காட்டுறாங்க, ரஜினி மாதிரி ஏதோ கேரக்டர். ஆதிரை வந்து படையப்பா ஜென்ஸ் கேரக்டர் தான் வந்து ஆதிரைக்கு இருக்குது, படையப்பா. அதுக்கப்புறம் சுபிக்ஷா வந்து நான் சொன்ன மாதிரி அந்த தருமி கேரக்டர், அந்த ஐயர் மாதிரி அந்த நாகேஷ் சார் கேரக்டர் ஒன்று. அரோராவும் அந்த பட்டு மாமி மாதிரி அந்த மாதிரி கேரக்டர், பட்டுன்னு அவங்க பேர், அவங்க பட்டு மாமி மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அந்த என்ன சொல்கிறது, அந்த பிராமின் லாங்குவேஜ்லாம் பேசுகிற மாதிரி. இதுலேயுமே இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேடம் வந்து அந்த லவ் ஃபெயிலியரில் ஃபஸ்ட் நைட் சாங்கெல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட் நைட் சாங் மீன்ஸ் இந்த பழைய படத்தில் சிவாஜியும் குட்டி பத்மியும் அவங்களும் பேசி பாடுவாங்களே, ஏனம்மா ஏனம்மா சாந்தி முகூர்த்தம் பற்றி பேசுவாங்க இல்லைங்களா? இதை பற்றி பேசலன்னா அவளுக்கு வந்து முடியாது போல இருக்குது. ஏற்கனவே துஷார் கூட இருக்கும்போது இது அடல் கண்டென்ட் வரைக்கும் இந்த பேச்சு போச்சு. இப்பயுமே இந்த பாட்டை ஃபுல்லாக லைவ்ல பாடுறாங்க, ஆனால் 1 ஹவரில் காட்டுவாங்களான்னு தெரியல. ஸோ அதுதான் பாடிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க பட்டு மாமி கேரக்டர்லேயே இருக்காங்களா, அது டீட்டெயிலாக வேறு பாடுறாங்க. நேற்றுலேருந்து அவங்க பாடுற பாட்டு எல்லாம் டபுள் மீனிங்காக தான் இருக்குது. ஓகே, அது அவங்களுக்கு பழக்கம் தானே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அரோராக்கும் கமருதீனுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லைங்க. அது வந்து அவன் டீசெண்டாக ஹீரோன்றதுனால இல்லை ஆம்பளைன்றதுனால அது அவனுக்கு பெருசாக தெரிய மாட்டேங்குது, கெத்துன்ற இடத்துக்கு போயிடுது. அரோரா விஷயங்கள் அப்பட்டமாக தெரியுது. அது அப்பட்டமாக தெரிஞ்சாலுமே அரோரா வெஸ் பாருன்னு வரும்போது அரோராக்கு சொம்பு தூக்குற ஒரு சில கூட்டம் தான் இருக்குன்னு சொல்லும்போது பாருவும் அரோரா ஒன்னா அப்படின்னு கேட்டால் அதுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. உங்கள் மனசாட்சியை கேட்டு நீங்கள் பதில் சொல்லிக்கோங்க, அவ்வளோதான். ஓகேவா? பாரு கேம்காக இப்படி பண்ணலாம், இல்லை அவங்க வந்து அவங்களோட ஸ்டபன்னஸோ அவங்களோட விஷயங்களை தான். ஏன் கமருதீன் பின்னாடி பாரு போறா, கமருதீன் பின்னாடி பாரு போறா, அந்த பொண்ணு அது அதில் ஒரு எனக்கு ஒரு ட்ரஸ்ட்டே இருக்குது, இல்லை அவன் நம்புறேன்னு அந்த மக்கு பொண்ணு நம்புறா. நாங்களே சொல்கிறோம் பாரு ஃபேன்ஸ், அவன் மக்கு பொண்ணு தான், அந்த விஷயத்தில் அவள் தோத்து போறா, அவளோட கேம் அடி வாங்குற இடம் அதுதான். ஆனால் இவன் கமருதீன் ரெண்டு பொண்ணுங்களை வச்சு தான் கேம் ஆடணும்னு பார்க்குறான். இதில் அரோராவும் ஒன்றும் முட்டாலாம் கிடையாது. நீ வந்து கமருதீனை யூஸ் பண்ணணும்னு பார்த்த, அவன் வந்து நீ சொல்கிற வழிக்கு அவன் வரலை. அவன் வந்து பாரு கிட்ட தான் வந்து எனக்கான ஒரு விஷயம், எனக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்குன்னு சொல்கிறான். அதுவுமே உண்மை கிடையாது. அவன் பாருவே ஏமாத்த தான் செய்கிறான். ஆனால் இந்த பொண்ணு ஏமாந்துட்டா, பாரு அந்த ட்ராப்குள்ளே போயிட்டா. இல்லைனா வந்து இவளுக்கு அந்த அந்த ஒரு விஷயத்தில் அதை everything is fair in love and வாருன்னு சொல்கிற மாதிரி இவ பிளைண்டாக அந்த விஷயத்தை அவனை நம்புறா. ஆனால் அவன் பின்னாடி எவ்வளோலாம் பேசியிருக்கான், என்னெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி விஷயம் இவளுக்கு பாதி தெரியும் பாதி தெரியாத. வெளில போய் கிட்டத்தட்ட இந்த விஷால் விஷயங்கள் மாதிரி தான். விஷால் சௌந்தர்யா ரெண்டு பேருமே பண்ணி அவன் விஷால் ஒன்று பண்ணுவானே, சாரி தர்ஷிகா சௌந்தர்யா வச்சு வெளில போய் தான் சௌந்தர்யாக்கு விஷாலை பற்றியே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இது கிட்டத்தட்ட அப்படி தான் போகும். இவன் தெளிவாக சொன்னால் ரெண்டு பொண்ணு எனக்கு வேணும், ரெண்டு பொண்ணு ஒரு காமெடி பண்ணால் கூட ஒரு பொண்ணு பார்க்குற காமெடி இல்லாமல் கூட ஸ்கிட்டாக பண்ணுறாங்க லைவ்ல. எனக்கு மூணு பொண்ணு வேணும், மூணு பொண்ணு வேணும்னு அப்பட்டமாக சொல்கிறான். எனக்கு இவளும் பேசணும் அவ கூடயும் பேசணும் அப்படிங்கிறான். எனக்கு புரியவே இல்லை. இதே ஒரு பொண்ணு அந்த காமெடி அடல்ட் காமெடியோ அடல்ட் ஜோக்கோ அடிச்சுட்டா நீங்கள் அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்குவீங்களா? அவன் பண்ணுறது மட்டும் அது எப்படி பாரு மட்டும் கம்மு பின்னாடி பண்ணுறக்கான், அவள் விட்டுட்டு அவள் கேம் விட்டு நான் பேசாமல் இருக்கேன்னு 2 வாரம் பேசாமல் கூட இருந்தாலும் இவன் தானே போய் போய் உட்காந்துக்கிறான். அப்பயே நீங்கள் இவனை பேச மாட்டீங்க, இவனுக்கு ஓட்டு வேற போடுறீங்க அப்படின்னும் போது பாரு எஸ் கமருதீன் வந்தாலும் உங்களுக்கு பாரு தான் தப்பு, பாரு எஸ் அரோரான் வந்தாலும் பாரு தான் தப்பு. அப்போ அந்த அரோராவும் தப்பு இல்லை, கமருதீனும் தப்பு இல்லை, பாரு மட்டும் தான் தப்பு. ஆமாம், அவள் முட்டாள, அவள் இந்த விஷயத்துல முட்டாளா இருக்கிறது அவளோட தப்பு தான், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இது இப்படி தான் போகுது. இந்த இடத்துல பாரு கேரக்டர் வந்து கோவை சரளா அந்த வந்து கோயம்புத்தூர் ஸ்லாங் பேசுகிறாங்க. கமருதீன் வந்து ரெமோ சிவகார்த்திகேயன் மாதிரி வராரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரம்மி இவங்களுக்கு பாமா துரையம்மா மாதிரி சாண்ட்ரா மாதிரி ஒரு கேரக்டர், சாண்ட்ராக்கு ஒரு கேரக்டர் சொன்னால் அது எனக்கு சரியாக தெரியல, நான் ஒரு கெஸ் பண்ண வரைக்கும் இதை சொல்கிறேன். அப்புறம் வினோத்துக்கு வந்து STR அந்த அந்த கேரக்டர் வந்திருக்கு. ஸோ இதில் ஓரளவுக்கு நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்சது. ஏன்னா இது சீக்ரெட்டாக தான் வச்சுருக்காங்க. நம்மளுக்கு அது ஸ்க்ரீனில் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக இவனுங்க இன்ட்ரெஸ்டிங்காக பண்ண போதில்ல, இரிட்டேட் தான் பண்ண போகிறானுங்க. இந்த இடத்துலையுமே இப்போ நெகட்டிவ் கேரக்டர் MR Radha கேரக்டர்னு சொன்னோடனே விக்ரம் வந்து எல்லாரோட விஷயங்களையும் எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கனி கண்ணிங்கு, சுபிக்ஷா இப்படித்தான், அதுக்கப்புறம் வந்துட்டு வியானா இப்படித்தான் அப்படின்ற மாதிரி அங்கங்கே அவனோடது அந்த ஒரு டார்க் காமெடியை போட தான் செய்கிறான். கவனிச்சிங்கன்னா அவன் அதுக்குள்ளேயே கேம் ஆடுறது உங்களுக்கு புரியும். வெறும் பார்வை சொல்கிறது மட்டுமே அவன் கேம் இல்லாமல் இப்போ நீ எல்லார்கிட்டையுமே அந்த மாதிரி சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் வந்து உனக்கான கேமை வந்து நீ வேறு பெர்ஸ்பெக்டிவ்ல மாற்றுறதுக்கு நல்லா தான் இருக்கும் அப்படின்னு தோணுது. ஆனால் அவன் பண்ணுவானான்னு தெரியல, பார்க்கலாம். ஸோ இப்படி தான் கைஸ் போச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு பாரு கமருதீன் இருக்க மாதிரி ஒரு ப்ரொமோ வந்துச்சு. அதில் வந்து நான் சொன்ன மாதிரி பாரு வந்து கோவை சரளா அந்த கோயம்புத்தூர் ஸ்லாங் வந்து பேசி பழகுறா பண்ணுறா அப்படின்னும் போது அவளோட ஹஸ்பண்ட் ஊரில் இருக்கிற மாதிரியும், ஸோ இங்கே வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் ஆகிற மாதிரியும் ஒன்று போகுது. ஸோ இதுலேயுமே வந்து பாரு வந்து கமருதீன் டபுள் மீனிங் டபுள் மீனிங்னு பேசி பேசி அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக இவன் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்து அவன் அந்த பொண்ணு இமேஜ் டேமேஜ் பண்ணிடுவானோ என்னமோ அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த இடத்துல தான் பிரவீன்ராஜ் சொன்னது அப்பட்டமாக தெரியுது. அவ கூட பழகுறன்னு பழகிட்டு ஒரு என்ன சொல்கிறது, double meaning joke, double meaning comedy இதெல்லாம் பண்ணிட்டே இருக்கும்போது பக்கத்தில் இருக்க அந்த பொண்ணு பேர் தான் தப்பாக போகுதுன்னா ஏற்கனவே அந்த விஷயத்தில் ரெண்டு பேர் அடி வாங்கிட்டீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். பாரு மட்டும் தான் நிறைய அடி வாங்கினான் இவன் பண்ண அந்த அடல்ட் கண்டென்ட்ல அடல்ட் விஷயத்தில் அப்படின்னு சொல்லும்போது இவனை யாருமே வந்து ஸ்லிப்பர் ஷாட்டாக கேள்வியும் கேட்கல, ஸ்லிப்பர் ஷாட்டாக நீ பண்ண தப்புன்னு சொல்ல. உள்ள வந்த பிரஜனும் சன்றாவும் பாரு தான் அடிச்சாங்கன்னா இந்த மக்கு பொண்ணுக்கு புத்தி இல்லை, திருப்பி திருப்பி போய் அந்த லாக்லேயே போய் மாட்டுறா அப்படின்னும் போது இந்த விஷயத்துலையுமே வந்து அவன் திருப்பி ஏதோ நாங்கள் அங்கே சொல்கிறதும் இவ சிரிக்கிறதும் அவன் டபுள் மீனிங்கில் பேசுறதும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து இவ கேமை ஏதோ ஒரு இடத்துல லூஸ் பண்ணுறாளோன்றது நம்மளுக்கு இருக்குது அந்த சுச்சுவேஷன். அதே மாதிரி அது அவளுக்குமே இருக்கணும். நம்ம யோசிச்சு என்ன பண்ணுறது? ஃப்ரெண்ட்ஸில் நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணாங்க, அவளுக்கு அவள் கேம் ஆட வந்திருக்கான்ற பெர்ஸ்பெக்டிவ் அவளுக்கு இருக்கணும், அவளுக்கே அது இல்லைன்னா தப்பு தான்னா. அவளுமே ரொம்ப டென்ஷனாக 10 9 7 வாரம் ஆயிடுச்சுங்க, ரொம்ப டென்ஷனாக கேம் ஆடி இருப்பா. அவளுக்கான ஒரு ரிலாக்ஸ்க்காக ஜாலியாக ஃபன் பண்ணலாம் செய்யலாம்னா அதை இவனுங்க டபுள் மீனிங்கில் பேசுகிறானுங்க, அடல்ட் கண்டென்ட் எடுத்து பேசுகிறாங்க. முக்கியமாக ஸ்டார்டிங்லேருந்து சொல்கிறது என்னன்னா, நான் திவாகர் கிட்டேயும் கமருதீன் கிட்டேயும் தான் கொஞ்சம் வந்து எனக்கான விஷயங்களை ஓப்பன் அப் ஆவேன், அவங்க கிட்ட தான் நான் ஜட்ஜ்மெண்ட் இல்லாமல் பேசுவேன்னு சொல்கிற இடத்துல அதை இவனுங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னும் போது அதில் அந்த பொண்ணை குத்தம் சொல்கிறதா இல்லை யாருமே நம்ப முடியாமல் பேசாமே ஒரு பொண்ணால் அந்த வீட்டில் இருக்க முடியாது. அந்த வீடு ஒன்று பண்ணுங்க, ஒரு சாஞ்சிக்கிறதுக்கு ஒரு உண்மையான தோல் வேணும் அப்படின்னும் போது அது எதுன்னே கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடத்துல அந்த வீடு அந்த பசிலை உருவாக்கும் அப்படின்னும் போது நம்ம அவளை சொல்ல முடியாது, அவள் ஷூஸ்லேருந்து பார்த்தா தான் தெரியும் அவன் நிலைமை என்ன அப்படின்னு சொல்லும்போது. ஆனால் கமருதீன் அப்பட்டமாக அவளை ஏமாத்துறான் அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. அவளை மட்டும் இல்லை, அரோரா விஷயத்தில் அரோரா அவனை ஏமாத்தலான்னு பார்த்தா இதுக்கு அது தில்லாலங்கடி, அதுக்கு இது தில்லாலங்கடினா இதோ அதுவும் மாட்டிக்கிச்சு அப்படின்னும் போது இந்த இடத்துல முட்டாளா இருக்கிறது பாருதான்றதா என்னோட ஒப்பீனியன்.
ஓகேங்களா? இது ஃபேமிலி ரவுண்டில் அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து சொன்னால் மட்டும்தான் அந்த பொண்ணுக்கு புத்திக்கு ஏறும். மற்றவங்களாம் டேரெக்டாக சொல்ல மாட்டாங்க, இன்டெரக்டாக சொல்கிறாங்க. ஆனால் இவ மண்டைக்கு ஏற மாட்டேங்குது. இவ அவ்வளோ கேம் புரிதலோட இருக்கவ இந்த விஷயத்தில் மட்டும் ஏன் கோட்டை விடுறா அப்படின்னு தெரியல. எல்லாருக்குமே ஒரு மைனஸ் இருக்குன்னா இவளோட அந்த மைனஸ் அந்த இடத்துல இருக்குது. ப்ளஸ் பத்தாக்குறைக்கு இந்த கேரக்டரை கொடுத்த பிக் பாஸுமே அவளை கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு யாருமே அவங்களோட கேரக்டர் ரிவீல் பண்ணல. இந்த முட்டாள் பொண்ணு அதை எடுத்துட்டு போய் கமருதீன் கிட்ட ரிவீல் பண்ணுறான். என்னன்னா நீ வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பிரேவான பொண்ணு, ஆனால் உனக்கு பிடிச்ச சர்க்கிளில் மட்டும் அந்த ஜென்ஸ் கிட்ட மட்டும் இல்லை அந்த ஜோனில் மட்டும் நீ உன்னோட ஒரு விதமான அந்த கேர்லி கேர்லி வந்து ஃபீல் வந்து உனக்கு வந்துடும், அதை நீ வெளிப்படுத்துவ, ஏன்னா உனக்கு பிடிச்ச பர்சன் கிட்ட மட்டும், மற்ற நேரத்தில் நீ ஸ்ட்ராங்காக ஸ்டபனாக இருப்ப அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்டோன்னே இவளே சொன்ன மாதிரி இவளுக்கு அந்த ஃபீல் வந்துடுது. அப்படி சொன்னார் சார் சொல்லணும்னு எனக்கு அப்படி இருந்துச்சுன்னு போய் உளறி கொட்டிடுறா கமருதீன் கிட்ட. அவன் இந்த 3 நாளில் எந்த பிரேக் கிடைச்சாலும் அதை எடுத்துட்டு போய் அரோரா கிட்ட கொட்டிடுவான்றது இந்த மக்கு பொண்ணுக்கு புரியல. அதே மாதிரி அங்கே ஆதிரே அரோரா கிட்டையும் பேசும்போது சார் சொல்லும்போது அப்படின்னு சார் அப்படி என்ன சொன்னார் அப்படின்னு அரோராவும் கமருதீன் ஆதிரையும் கேட்குமே, அவங்க ஆப்போசிட் டீம் கேட்குமா, நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் ஆப்போசிட் டீம்ல இருந்துட்டு வந்து என்ன கேட்குறீங்களா, என்கிட்ட இருந்து வாங்குறீங்களான்னு சொல்கிற புத்திசாலி. அப்போ ஏன் அதை கமருதீன் கிட்ட சொன்னா அவன் உன் டீம் தான் இருக்கட்டும், ஆனால் அவன் எடுத்துகிட்டு போய் யார்கிட்ட சொல்ல மாட்டேன்னு நினச்சான், அவன் எடுத்துகிட்டு போய் சபரி கிட்ட சொல்லுவான், இல்லைனா வந்துட்டு அரோரா கிட்டேயே சொல்லுவான் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவன் எல்லாரு கூடயும் வந்து இப்போ கூட அந்த கேம்குள்ளே கூட கமருதீன் வெளில பேசுகிற மாதிரி தான் உள்ளேயும் பேசுகிறான். கமருதீன் இன்னசென்ட், கமருதீன் இன்னசென்ட், பாரு தான் வந்து அவனை வந்து இது மாதிரி மேனிப்புலேட் பண்ணி வச்சிருக்கான், மண்டையை கழுவி வச்சிருக்கா. அதுவும் சபரி சொல்லும் போது என்ன ரீசன் சொல்லி நாமினேட் பண்ணுறான். எப்போ பார் வந்து அவள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறா, அவள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறா, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறா. ஏன்டா உன்னெல்லாம் கனி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவே இல்லையா? இல்லைன்னா நீ வந்து மற்றவங்க யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவே இல்லையா? இல்லை விக்ரம் யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவே இல்லையா? இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுங்கிறது கூட அந்த கேமோட ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். யார் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க ஆகலன்றது அவங்களோட புரிதல், அவங்களோட புத்திசாலித்தனம். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த விஷயத்துல பாரு மண்டைய கழு வந்து கமருதீன் தாண்டா என்னோட எக்ஸ் மாதிரி இருக்கா, எக்ஸ் மாதிரி இருக்கான்னு சொன்னது அந்த பொண்ணு தாண்டா முட்டாள்தனமா இருக்கு. அவ வந்து இதுல இவனும் விக்ரம் சான்ஸ் கிடைச்சதுலாம் சொல்றான். இந்த வீட்டில் அவ வந்து 4 பேரை பைத்தியமாக்க வந்திருக்கா, பைத்தியமாக்க வந்திருக்கானா, நீ பைத்தியமாவே தெரியுற, தெரியுதா உனக்கு? வெளில உனக்கு சைக்கோன்னு தான் பேரு, ஓகே, அவளாவது பைத்தியமாக்க வந்திருக்கான்னு நீ சொல்ற, நீ பைத்தியமாவே தான் தெரியுற, ஓகேவா? நீ சைக்கோவாயிட்டு தெரிஞ்சிட்டு இருக்க. ஒரு டாக்ஸிக் மேஸ்குலினிட்டி அப்படிங்கிறதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக நீ இருக்க. நான் ஒஸ்ட்டுன்னு கூட சொல்ல மாட்டேன், பெஸ்ட் எக்ஸாம்பிளாக நீ இருக்கன்னும் போது அதுக்கு நீ ரொம்ப பெருமைப்பட்டுக்கணும், உன் வீட்டாளுங்களும் ரொம்ப பெருமைப்பட்டுக்கணும். இப்படி வந்து நீ உன் சைட்லேருந்து பார்க்கும்போது இவ்வளோ அந்த உன் ஃப்ரெண்டே சொன்னானே அதுக்கு அட்வைஸ் தான், ஃபேமிலி சைடில் சேத்துல காலை வைக்கணும்னு யோசிக்காத, சேத்துல வச்சு தான் ஆகணுன்றது அதை தெளிவாக ரொம்ப நல்லாவே வச்சிருக்க. ஸோ அதுக்கான விளைவுகளை நீ வெளில போய் பார்த்துக்கோ, ஓகேவா? இதுதான் சார் இப்போதைக்கு வந்து ப்ரொமோவில் வந்த விஷயங்கள்லாம். அதுக்கப்புறம் வந்து பாரு வியானா பற்றியும் அந்த ஒரு ப்ரொமோ வந்துச்சு. ஸோ அங்கங்கே ஒரு ப்ரொமோ இருக்கிறத நான் சொல்லிடுறேன். இது வந்து பாரு வியானா பெருசாக எதுவும் இல்லை. ஆல்ரெடி நான் நேற்றே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அரோரா பாரு கமருதீன் அப்படிங்கிறதுலே நான் பேசியிருப்பேன். ஸோ சாண்ட்ராவும் வந்து வியானா கிட்ட பேசியிருப்பாங்க, வியானாவும் பாரு கிட்ட பேசியிருப்பாங்க, ஆதிரை அரோரா கிட்டயும் பேசியிருப்பாங்க, பாரு கிட்டயும் பேசியிருப்பாங்கன்னா இது சுற்றி சுற்றி இப்படி தான் வருதுன்னும் போது அந்த வீட்டில் ரெண்டு ஆம்பளை அந்த பொண்ணுங்களை வச்சு கேம் ஆடுற ரெண்டு இருக்குது. அது ஒன்று வந்து கமருதீன், ஒன்று வந்து எஃப்ஜே. எஃப்ஜே வந்து தெரியாமல் அதை பண்ணுறான்னு நினச்சிட்டு அவன் நல்லவனா தன்னை காட்டிக்கிறான். கமருதீன் நான் இப்படிதான்றதை காமெடியாக காட்டிட்டு ஒன்று காட்டிக்கிறான். அதுக்கப்புறம் இந்த அரோரா எல்லா ஜென்ஸுமே வந்து மண்டையை கழுவி அவ ஒரு கேம் ஆடுறான், ஆமான் சாமி போடுறதுக்கு ஒரு கூட்டம் வச்சுக்கிட்டு. அதுக்கு கமருதீன் ஆமான் சாமி போட்டு பாரு விட்டுட்டு நம்ம கிட்ட வந்துருவா அப்படின்னு அவன் நினைச்சான். ஆனால் அவன் கேடி தில்லாலங்கடின்றதுனால இவ போட்ட பிளான்குள்ள அவன் வரல. அதனால தான் இப்போ இவ வந்து என்ன அவன் ஏமாத்திட்டான், என்ன வந்து அவன் யூஸ் பண்ணிக்கிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்றா. அப்படின்னும் போது அப்போ பாரு மட்டும் வந்து ஒரு இடத்துல பேட் டச்சுன்னு கமருதீனை சொல்லும் போது அப்படியே கமருதீன் ஃபேன்ஸும் பாரு ஹேட்டர்ஸும் அப்படி அவளை பொண்ணா இப்படி பண்றா, கேரக்டர் அசாசினேட் பண்றானா, இப்போ அரோரா பண்ணதுக்கு பேர் என்ன அப்படின்னு நான் அந்த மக்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேன். அப்போ அதே கமருதீன் ஃபேன்ஸும் அதே பாரு ஹேட்டர்ஸும் இப்போ அரோரா பண்ணால் அதுக்கு பேர் என்ன? இப்போ உங்க கமருதீன் தப்பு பண்ணாருன்னு நீங்கள் சொல்வீங்களா? இல்லை பாரு ஹேட்டர்ஸாக இருக்கிற பட்சத்தில் அரோராக்கு நியாயம் கிடைக்கணும்னு நீங்கள் பேசுவீங்களா? இல்லை அரோரா தான் சரியில்லைன்னு நீங்கள் சொன்னால் அப்போ மட்டும் ஏன் பாருவை மட்டும் தப்புன்னு சொன்னீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டினை நான் வைக்கிறேன். ஓகேவா? ஸோ அவங்கவுங்க ஷூஸ்லேருந்து பார்த்தா தான் தெரியணும் போது அது அந்த இடத்துக்கான ஷூஸ்ன்னு மட்டும் சொல்ல முடியாது. ஓவராலாக அவங்க வந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்து அந்த ஒரு கேரக்டர் இருக்கும்ல, அதுக்குள்ளே வந்து பார்க்கும்போது அரோராவோட ஹிஸ்ட்ரியை எடுத்து பாருங்க. துஷார், கமருதீன், இப்போ எஃப்ஜே, கானுக்குட்டி, விக்ரல்ஸ் விக்ரம், கம்ஃபர்ட் ஜோன், அப்புறம் வந்து நான் வந்து விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட பேசிக்குவேன், கானுக்குட்டி கிட்ட பேசிக்குவேன், உங்ககிட்ட பேசலனா என்ன? இப்போ துஷார் போயிட்டு நான் உடனே வெளில போனேன்னு சொன்னவ வந்து கமருதீன் கிட்ட வரும்போது வந்து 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 எனக்கு உங்களை ஃப்ரெண்டாக தான் பழகினா நான் உங்ககிட்ட இப்போ ஒரு ஃபீலிங்ஸ் வந்து அதை நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறேன், எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னது அதுக்கு பேர் இப்போ எஃப்ஜே கூட சுற்றுறது அப்படின்னும் போது அந்த ஹிஸ்ட்ரியை வச்சு யோசிச்சுக்கோங்க. அதுக்கும் நான் கமருதீன் வந்து நல்லவன் சொல்லலை, அவனும் இதுக்கு அது சளைச்சதில்லை, அதுக்கு இது சளைச்சதில்லை. அரோரா அண்ட் கமருதீன் வரும்போது இதில் அகெயின் மக்கு பொண்ணு பாரு தான் அப்படிங்கிறது தான் விஷயமா இருக்குது. ஸோ பாரு இவ கூடலாம் வாழ முடியுமா, அவங்க வீட்டிலலாம் கல்யாணத்துக்குலாம் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்லாம் இவனே சொல்லியிருக்கான். அரோரா கிட்ட பேசியிருக்கான், வியனா கிட்ட பேசியிருக்கான், மற்றவங்க எல்லார்கிட்ட அந்த வீட்டில் போய் பேசியிருக்கான். ஆனால் பாரு எங்கேயுமே அவனை பற்றி பேசினதே கிடையாது. அவள் எப்பத்துலேருந்து சொல்கிற ஒரே வார்த்தை அந்த திவாகர் கிட்ட பேசினது மட்டும் தான் அவளோட தப்பு. அதுக்குமே அவள் ரியலைஸ் பண்ணி அவள் ஓப்பனாக சாரியும் கேட்டுட்டா. அதுக்கப்புறம் அவள் எங்கேயுமே அவனை பற்றி தப்பாக பேசல. இருக்குன்னு நாங்கள் வெளில போய் பார்த்துக்கிறோம், அவன் கேமை நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு தான் அவள் சொல்லியிருக்கா. இவன் வந்து தான் இவ கேமை டிஸ்டர்ப் பண்ணுறான் அப்படின்னு சொல்கிற இடத்துல இது பக்கா போலித்தனமாக தான் எனக்கு தோணுது. ஆனால் அகைன் கமருதீன் ஃபேன்ஸ் ஒத்துக்க மாட்டீங்க, பாரு ஹேட்டர்ஸ் ஒத்துக்க மாட்டீங்கன்னா அது ஏன் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் லைவை பார்த்துட்டு இல்லை கொஞ்சம் அந்த ஹிடன் அஜெண்டாவும் புரிஞ்சுக்கிட்டு பார்த்தா தான் இது தெரியும். இது மேலோட்டமாக பார்த்தா இதுக்குள்ளே இருக்க பாலிடிக்ஸ் புரியவே புரியாது. அப்சர்வேஷன் is the key அப்படிங்கிற ஆங்கிளில் மட்டும்தான் இதை ஓரலுக்காக அதில் இருக்க விஷயங்களை புரிஞ்சுக்க முடியும்னா அது தேவைன்னா புரிஞ்சுக்கோங்க, தேவையில்லைன்னா விட்டுடுங்க. நாங்கள் ஒரு ரிவ்யூவராக இதை கொஞ்சம் டெப்த்தாக பார்க்கும்போது எங்களுக்கு இது இப்படி தோணுது, இப்படி நாங்கள் சொல்கிறோம். Thank you guys.